எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், தமிழ்நாட்டிலேயே கொள்கை உள்ள ஒரே கட்சி எந்த கட்சி என்று கேட்டால் அது அதிமுக தான் என்று பேசுகிறார். அவர்களுக்கு ஒரே ஒரு கொள்கை தான் இருக்கிறது. என்ன கொள்கை என்றால், தமிழ்நாட்டை கொண்டு போய் வடநாட்டுக்காரனிடம் அடகு வைக்க வேண்டும் என்ற கொள்கைதான். கே பி முனுசாமி அவர்களே, கே பி என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியும். என்னை பொறுத்தளவு கே பி என்றால் ஒரு வார்த்தையாவது மோடியை பற்றி விமர்சனம் செய்திருக்கிறீர்களா? ஒரு வார்த்தையாவது அமித்ஷாவை பற்றி விமர்சனம் செய்திருக்கிறீர்களா? ஏனென்றால் எஜமான் வீட்டு நாய் ஆனால் சுயமரியாதை இருந்திருக்குமானால் இந்த தமிழ்நாட்டை கொண்டு போய் டெல்லியிடம், மோடியிடம், அமித்ஷாவிடம் நீங்கள் அடகு வைத்திருப்பீர்களா? கழகத்தினுடைய உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழு சென்னையில் உள்ள வானகரத்தில் நடைபெற்றிருக்கிறது. அவர்களுடைய பொதுக்குழு என்பது பொழுதுபோக்கும் குழுவாகவும், செயற்குழு என்பது செயல்படாதவர்கள் இருக்கின்ற குழுவாகவும் காட்சியளிப்பதைப் போல இன்று காட்சியளித்த ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியிலே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடுபடி பழனிசாமி அவர்களும், அந்த நிகழ்ச்சியிலே கே பி முனிசாமி அவர்களும், அந்த நிகழ்ச்சியிலே தங்கமணி அவர்களும் வேலுமணி அவர்களும், அந்த நிகழ்ச்சியிலே பார்த்தீர்களானால் சி வி சண்முகம் போன்றவர்களெல்லாம் பேசிவிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். பேசிவிட்டு அமர்ந்தவர்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது குற்றம் சுமத்துவதைப் போலவும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தாக்குதல் தொடுப்பதைப் போலவும் அவர்களுடைய பேச்சுக்களெல்லாம் அமைந்திருந்தது. அவர்கள் இயக்கத்தினுடைய கொள்கையை கொள்கையை பற்றி பேசியிருந்தால் பரவாயில்லை. எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், தமிழ்நாட்டிலேயே கொள்கை உள்ள ஒரே கட்சி எந்த கட்சி என்று கேட்டால் அது அதிமுக தான் என்று பேசுகிறார். அவர்களுக்கு என்ன கொள்கை என்று இதுவரை எனக்கும் தெரியவில்லை. என்னை பொறுத்தளவு அவர்களுக்கு ஒரே ஒரு கொள்கை தான் இருக்கிறது. என்ன கொள்கை என்றால், தமிழ்நாட்டை கொண்டு போய் வடநாட்டுக்காரனிடம் அடகு வைக்க வேண்டும் என்ற கொள்கை தான் இருக்கிறதே தவிர வேறு எந்த வகையான கொள்கையிலும் கொள்கையும் அவர்களுக்கு கிடையாது. அதன் பிறகு அவர்கள் பேசுகிறார், அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என்று நினைக்கிறேன் அண்ணன் கே பி முனிசாமி அவர்கள் பேசிய பொழுது, மக்களை ஏமாற்றிவிட்டு ஆட்சிக்கு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் அவர்கள் என்று பேசியிருக்கிறார். நான் அவர்களுக்கு சொல்லுகிறேன், மக்களை ஏமாற்றிவிட்டு ஆட்சிக்கு வந்த இயக்கம் நாங்கள் அல்ல. மக்களை நீங்கள் ஏமாற்றிய காரணத்தால் ஏமாற்றப்பட்ட மக்களெல்லாம் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வரக்கூடிய தகுதியும் தராதரமும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கக்கூடிய யோக்கியதையும் சுயமரியாதையும் உள்ள தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் என்று சொல்லி எங்கள் தங்கத் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமர வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு சொல்கிறார்கள், தேர்தல் வாக்குறுதியை சொன்னதே திமுக, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறதா திமுக என்று அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கு மேற்பட்ட சதவீத வாக்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றிய அரசு எங்கள் திராவிட மாடல் அரசு என்பதை முதலிலே சொல்லிக் கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன். அதே போல சொல்லாத வாக்குறுதிகளையும் தமிழ்நாட்டில் நிறைவேற்றிய இயக்கம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எங்கள் தலைவர் அவர்கள் தான் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றியது மட்டுமல்ல, தமிழ் புதல்வன் வாக்குறுதியை நாங்கள் சொல்லவில்லை, அதே போல மக்களை தேடி மருத்துவத்தை நாங்கள் சொல்லவில்லை, அதே போல இல்லம் தேடி கல்வி என்ற வாக்குறுதியை சொல்லவில்லை. இப்படி சொல்லாத வாக்குறுதிகளையும் தமிழ்நாட்டில் நிறைவேற்றிய இயக்கம் நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சி, எங்கள் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தலைவர் தளபதி அவர்கள் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதன் பிறகு கே பி முனுசாமி அவர்கள் பேசுகிறார். இதோ பாருங்கள், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கொண்டு வந்து வெட்கமில்லாமல் அமர வைத்து விட்டார்களே என்று பேசியிருக்கிறார் முனுசாமி அவர்கள். நான் முனுசாமி அவர்களுக்கு சொல்கிறேன், ஒன்றும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாட்டு துணை முதலமைச்சராக அமர வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவரே கூட்டிக் கொண்டு வந்து துணை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்கவில்லை. இதோ பாருங்கள், அவரை நான் எங்களுடைய இளந்தலைவரை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக நிறுத்தப்பட்டார். நிறுத்தப்பட்ட பிறகு அந்த தொகுதியிலே எதிர்த்து நின்ற வேட்பாளரை காட்டிலும் கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுகிறார். சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் எங்கள் இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கிற ஐயா துரைமுருகனாக இருந்தாலும், அண்ணா ஐயா டி ஆர் பாலாக இருந்தாலும், எங்கள் ஆர் எஸ் எஸ் பாரதியாக இருந்தாலும், எங்கள் கே என் நேருவாக இருந்தாலும், எங்கள் அண்ணன் ஐபி அவர்களாக இருந்தாலும், என் அக்கா கனிமொழியாக இருந்தாலும், ராஜாவாக இருந்தாலும், எங்களுடைய அமைச்சர் மின்சாரத்துறை அமைச்சர் ஆருயிர் அண்ணன் செந்தில் பாலாஜியாக இருந்தாலும், எங்கள் சேகர் பாபுவாக இருந்தாலும், மாசுவாக இருந்தாலும், இவர்களெல்லாம் போய் தலைவர் தளபதி அவர்களை சந்திக்கிறார்கள். சந்தித்து விட்டு சொல்லுகிறார்கள், தலைவர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சிக்கும் வலிவையும் பொலிவையும் துணிவையும் உண்டாக்குவதற்கு உங்களுக்கு பக்கபலமாக துக்க தக்க துணையாக இருப்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக அமர வைக்க வேண்டும் என்று இவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். கேட்டுக்கொண்ட பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே, கூட்டணி கட்சியினுடைய சார்பிலே வெற்றி பெற்றிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து முடிவெடுத்து எங்கள் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் என்ற இடத்திலே அமர வைக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு என்ன தெரிகிறது? இதையெல்லாம் அறிந்தும் தெரிந்தும் புரிந்தும் புரியாததை போல தெரியாததை போல நடந்து கொள்கிற கே பி முனுசாமி அவர்களை எல்லாம் இப்படி நினைக்கிற பொழுது இவர்கள் இது கூட அறியாமல் பேசுகிறார்கள் என்றால் இவர்களை என்ன சொல்வது? கே பி முனுசாமி அவர்களே, கே பி என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியும். என்னை பொறுத்தளவு கே பி என்றால் என்னவென்று கேட்டால் கேட்காமல் புரியாமல் பேசுகிறவர் என்பதுதான் பொருள். அப்படி நீங்கள் புரியாமல் பேசுகிறீர்கள் என்றால் உழைப்பின் மூலமாக சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் இந்த தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதற்கும் பிரச்சாரம் செய்து அதன் மூலமாக தன் உழைப்பின் மூலமாக திமுகவை ஆட்சிபீடத்தில் கொண்டு வந்து அமர வைத்தவர் எங்கள் இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். எங்கள் தளபதிக்கு பக்கபலமாக இருந்து அதனால் அவரை துணை முதலமைச்சராக வந்திருக்கிறோம். அதே பொதுக்குழுவிலே பேசுகிறார். பொதுக்குழுவிலே பேசுகிற பொழுது என்ன சொல்லுகிறார் கே பி முனுசாமி அவர்கள் என்றால், அடுத்த ஆண்டு அம்மாவினுடைய பிறந்த நாள், அடுத்த ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாள், இந்த பிறந்த நாளை நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும். ஏன் என்று கேட்டால், அவர்கள் பிறந்த நாளுக்கு பிறகு தேர்தல் வருகிறது. தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டுமானால் அம்மாவின் பிறந்த நாளையும் புரட்சித் தலைவருடைய பிறந்த நாளையும் கொண்டாட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியும் கே பி முனுசாமியும் பேசுகிறார்கள். அப்படி என்றால் தேர்தல் வந்துவிட்டால் தான் அவர்களுக்கு எம்ஜிஆரை தெரியும், தேர்தலை வந்துவிட்டால்தான் அவர்களுக்கு ஜெயலலிதாவை தெரியும். அதற்கு முன்பாக எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவையோ அவர்களுக்கு தெரியாது. ஆட்சியிலே மூன்று வருட காலம் இல்லை. மூன்று வருட காலம் இல்லாத காரணத்தால் உடனடியாக அம்மையாரை ஜெயலலிதாவை மறந்து விட்டார்கள், எம்ஜிஆரை மறந்து விட்டார்கள். இப்பொழுது தேர்தல் வருகிறது. தேர்தல் வந்த பிறகு உடனடியாக எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் பற்றி பேசினால்தான் ஏதாவது கிடைக்கக்கூடிய ஓட்டாவது கிடைக்கும், பேசாமல் விட்டுவிட்டால் அந்த ஓட்டு கூட கிடைக்காது என்று அவர்களுக்கு தெரிந்திருந்த காரணத்தால் அவர்கள் அவர்கள் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் நினைவுபடுத்தி பேசுகிறார்கள். சரி, அதே பொதுக்குழுவிலே நீங்கள் தீர்மானம் போட்டீர்களே, அதே பொதுக்குழுவிலே இத்தனை வீராதி வீரர்கள் எல்லாம் பேசினீர்களே, என்ன பேசினீர்கள்? திமுக மீது கண்டன கணைகளை வீசினீர்களே தவிர, திமுக மீது அவதூறுகளை பரப்பி பேசினீர்களே தவிர, ஒரு வார்த்தையாவது மோடியை பற்றி விமர்சனம் செய்திருக்கிறீர்களா? ஒரு வார்த்தையாவது அமித்ஷாவை பற்றி விமர்சனம் செய்திருக்கிறீர்களா? மோடிக்கோ அமித்ஷாவுக்கோ ஒன்றிய அரசுக்கோ கண்டனம் தெரிவித்த ஒரு கடுமையான தீர்மானத்தை நீங்கள் போட்டிருக்கிறீர்களா என்றால் போடவில்லை. ஏனென்றால் எஜமான் வீட்டு நாய் எஜமானை பார்த்து குலைக்காது, எஜமான் வீட்டு நாய் எஜமானை பார்த்து குலைக்காது. ஆனால் அந்த நாய் யாரை பார்த்து குலைக்கும் என்று சொன்னால், நல்லது செய்வதற்கு நாலு பேர் வந்தால் அவர்களை பார்த்து குலைப்பதைப் போல நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கிற திமுகவை, திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலினை நீங்கள் கண்டித்து தீர்மானம் போட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் என்னவென்று உங்களை நாங்கள் சொல்லுவது. அது மட்டுமல்ல, அந்த நிகழ்ச்சியிலே பேசுகிற பேச்ச பேசுகிற பொழுது அண்ணன் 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 கே பி முனிசாமி சொல்லுகிறார், ஏதோ ஊத்தங்கரையில் கடுமையாக மழை பொழிந்தது. மழை பொழிந்த பிறகு நான் பார்ப்பதற்கு அங்கே போய் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு ஒன்றிய செயலாளர் ஓடி வந்தார். ஓடி வந்த ஒன்றிய செயலாளர் செல்போனை என்னிடம் கொடுத்தார். கொடுத்துவிட்டு சொன்னார், அண்ணன் பேசுகிறார் என்றார். நான் கேட்டேன், எந்த அண்ணன் என்று கேட்டேன். அண்ணன் பேசுகிறார் என்றார். நான் கேட்டேன், எந்த அண்ணன் என்று கேட்டேன். அண்ணன் பொதுச் செயலாளர் பேசுகிறார் என்று சொன்னார். உடனே பொதுச் செயலாளர் பேசுகிறார் என்று சொன்ன பிறகு நான் வாங்கினேன் செல்போனை. வாங்கி செல்போனை பார் கேட்டேன், அண்ணா வணக்கம் என்றேன். என்னங்க ஊத்தங்கரில் பெரிய மலையாமல்ல, ஆமாங்கண்ணா, கடுமையான மழைண்ணா, சரி நான் உடனே வரேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே மழை பொழிந்த பிறகு ஓடி வந்தவர் எங்கள் எடப்பாடி பழனிசாமி என்று பேசியிருக்கிறார். அண்ணன் முனுசாமி அவர்களே, உங்களுக்கு தெரியுமா, எடப்பாடி பழனிசாமி ஊத்தங்கரைக்கு வந்திருக்கலாம். ஊத்தங்கரைக்கு பழனிசாமியை அனுப்பி வைத்தது யார் தெரியுமா? யார் என்று சொன்னால், இதோ வாரங்கள், சென்னையிலே மழை வந்தால், மற்ற இடங்களிலே மழை வந்தால் ஓடிப்போய் சேலத்திலே பதுங்கிக் கொள்கிறாரே எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமியை போல நாங்கள் பதுங்கிக் கொள்ள மாட்டோம். மக்களுக்காக பணியாற்றுவதற்கு மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் காற்று வந்தாலும் மக்களுக்கு துணையாக நிற்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. நிற்கக்கூடியவர்கள் நானும் எங்களுடைய துணை முதல்வரும் எங்கள் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வந்து நிற்போம் நிற்போம் என்று எங்கள் தளபதி பேசினார். அதனால் பேசிய காரணத்தால் எங்கே நாளை எடப்ப எங்கே நாளை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வரவில்லை என்று தளபதி ஸ்டாலின் கேள்வி கேட்டு விடுவாரோ என்று அந்த கேள்வியிலிருந்து தப்பிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி ஊத்தங்கரைக்கு ஓடி வந்தார் என்றால், ஓடி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி என்றாலும் எடப்பாடி பழனிசாமியை அனுப்பி வைத்தவர் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே நீங்கள் உங்கள் கட்சியினுடைய கொள்கைகளை சொல்லுங்கள், உங்கள் கட்சியினுடைய லட்சியங்களை சொல்லுங்கள். ஒரு பொதுக்குழுவிலே நீங்கள் பேச வேண்டும் என்றால் என்னென்ன சாதனைகளை நாம் செய்திருக்கிறோம், எந்தெந்த சாதனைகளின் அடிப்படையில் நாம் மக்களை சந்திக்க வேண்டாம் என்று எடுத்துச் சொல்வதற்கு உங்களுக்கு வக்கில்லை, துப்பில்லை. நீங்கள் எங்களை பார்த்து வெட்கமில்லை என்று பேசுகிறீர்களே பொதுக்குழுவிலே. கே பி முனிசாமி அவர்களே, உங்களுக்கு வெட்கம் இருக்கிறதா? மானம் இருக்கிறதா? சூடு இருக்கிறதா? சொரணை இருக்கிறதா? சுயமரியாதை இருக்கிறதா? தன்மானம் இருக்கிறதா என்று உங்களை கேட்பதற்கு எங்களுக்கு எவ்வளவு நேரமாகும்? ஆனாலும் நாங்கள் நாவடக்கத்தோடு சில செய்திகளை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதனால் அமைதியாக பொறுமையாக உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு தன்மானம் இருந்திருக்குமானால், சுயமரியாதை இருந்திருக்குமானால், இந்த தமிழ்நாட்டை கொண்டு போய் டெல்லியிடம், மோடியிடம், அமித்ஷாவிடம் நீங்கள் அடகு வைத்திருப்பீர்களா? ஜெயலலிதாவை சொன்னாரே, இந்த மோடியா இந்த லேடியா என்று ஒரு கை பார்த்துக் கொள்கிறேன். நான் வாழ்க்கையிலே செய்த தவறுகளிலேயே பெரிய தவறு bjp யோடு கூட்டணி வைத்ததுதான். இனிமேல் நான் bjp யோடு கூட்டணி வைக்க மாட்டேன் என்று உங்கள் அம்மா ஜெயலலிதா சொன்னாரே, அம்மா சொன்னதை கூட மறந்துவிட்டு போய் இந்த தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை ஏன் இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமானால் உங்கள் அம்மா ஜெயலலிதாவுடைய ஆட்சியை மோடியிடம் கொண்டு போய் அடமானம் வைத்து விட்டு வந்தீர்கள். மோடியிடம் அடமானம் வைத்து விட்டு வந்த நீங்கள் வெட்கத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு கூச்சமில்லை, உங்களுக்கு கூச்சமாக இல்லை. அதையும் மறந்துவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது விமர்சனம் செய்கிறீர்களே, கேட்கிறார் எப்படி நீங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களிலே நீங்கள் வெற்றி பெற முடியும்? யார் கேட்கிறார் இந்த கேள்வியை? எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். டெல்லியிலே இருந்து வருகிறது கணை, எப்படி உங்களால் இருநூறு தொகுதிகளை வெற்றி பெற முடியும் என்று கேட்கிறார்கள். புதிதாக கட்சி தொடங்கியவர்களும் கேட்கிறார்கள், திமுக இருநூறுக்கு மேற்பட்ட இடங்களிலே வெற்றி பெறுமே வெற்றி பெறுவேன் என்று சொல்கிறார்களே, எப்படி முடியும் என்று கேட்கிறார்கள். இருநூறு தொகுதியிலே திமுக வெற்றி பெறும். இது யாருக்கு தெரியுமோ தெரியாதோ, எடப்பாடி பழனிசாமிக்கும் கே பி முனிசாமிக்கும் கண்டிப்பாக தெரியும். ஏனென்றால் அவர்கள் தேர்தல் களத்திலே இருந்தவர்கள், தேர்தலில் களத்திலிருந்து மக்களுடைய நாடியை பிடித்தவர்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும் இருநூத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்த காரணத்தால் தான் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பேசியவர்கள், வீரவசனம் பேசியவர்கள், வீரவசனம் பேசியவர்களுடைய முகத்தை பார்த்தீர்களானால் கொஞ்சம் நன்றாக தெரியும். பயம் அவர்களுடைய முகத்திலே இருந்தது நன்றாக தெரியும். எடப்பாடியோ கே பி முனிசாமியோ பேசுகிற பொழுது நம்மளுடைய நம்ம அங்கிருந்தவர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்களா என்றால் ஆரவாரம் செய்யவில்லை. அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்றால் மம்மியை போலதான் உட்கார்ந்திருந்தார்கள். பிணம் எப்படி உட்கார்ந்திருக்குமோ அதே போலதான் உட்கார்ந்திருந்தார்கள். அதிலும் பின்னாடி அவர்கள் பேசுகிற பொழுது பின்னாடி பார்த்தீர்கள் என்றால் பொன்னையன் மட்டும்தான் பிணம் எப்படி சிரிக்குமோ அப்படி சிரித்துக் கொண்டிருந்தாரே தவிர வேறு யாரும் ஒரு ரியாக்ஷன், யாரும் ஒரு கைதட்டோ ஒரு ஆரவாரமோ இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கும் நன்றாக தெரிகிறது. இனி வருகிற காலத்தில் தமிழ்நாட்டை ஆளப்போகிற கட்சி திமுக தான், ஆளப்போகிற தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் வள்ளுவ பெருந்தகை சொன்னதைப் போல நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகம் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். நீதி வழுவாமல் நெறிமுறை மாறாமல் பிறருக்கு பயன்படக்கூடிய விதத்தில் ஒருவருடைய நடவடிக்கை இருக்குமானால், ஆட்சி இருக்குமானால் அவர்களை உலகம் பாராட்டும் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். அப்படி தமிழ்நாட்டு மக்கள் பாராட்டக்கூடிய ஒரு ஆட்சியை, இந்தியா பாராட்டக்கூடிய ஆட்சியை, உலக மக்கள் பாராட்டக்கூடிய ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருப்பவர் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சி. ஆகவேதான் இந்த ஆட்சியை எப்படியாவது எப்படியாவது வீழ்த்த முடியாதா என்று பல பேர் புறப்பட்டிருக்கிறார். பல பேர் புறப்பட்டு இப்பொழுது தமிழ்நாட்டு வீடுகளிலே பேசிக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், டெல்லியில் இருந்து எதிர்ப்பு வந்தாலும், எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து எதிர்ப்பு வந்தாலும், இல்லை புதிதாக கட்சி ஆரம்பித்திருப்பவர்கள் மீது எதிர்ப்பு வந்தாலும், அவர்கள் வாரிசு அரசியல் என்று சொல்லலாம், மன்னராட்சி என்று சொல்லலாம், எங்களுடைய ஆட்சியை எப்படி வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம். ஏனென்றால் திமுகவை விமர்சனம் செய்தாதான், எங்கள் தளபதியை விமர்சனம் செய்தாதான் அவர்களுடைய எஜமானர்களுடைய மனதை மனதை குளிர வைக்க முடியும். குளிர வைப்பதற்காக எங்களை விமர்சனம் செய்கிறவர்களுக்கு நான் அடக்கத்தோடு சொல்கிறேன், என் தலைவன் சொன்னதைப் போல, என் தலைவர் கலைஞர் சொன்னதைப் போல சொல்கிறேன், அரண்மனை நாய்களே அடக்குங்கள் உங்கள் வாய்களை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை. தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு.
பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய